நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நான்னா தன்னே நான்னாம்.
ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
தை
நானம் நானே நானே நன்னே நான்னா.
தை
நானம் நானே நானே நன்னம் நானே நானே நன்னம் நான்னா.
தை
நன்னே நான்னா.
புள்ளிமலை மீது வேறும் சீலா உன்னை தோத்தரிப்பேன் சுப்பிரமணிய பாலா பசுந்தோகாயில் மீது ஏறி வாங்குடனே வாழும் எங்கள் ஐயா முருகையா.
ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
ஏய்
நானம் நானே நானே நன்னே நான்னா.
ஏய்
நானம் நானே நானே நன்னம் நானே நானே நன்னம் நான்னா.
ஏய்
நன்னே நான்னா.
கண்ணிய உடனே பல நாளோ மச்ச கவடி உங்கள் நதியில் சுழலோ அந்த காட்சி தன்னை என்ன சொல்லும் கேட்டு விளையாடு ஐயா மாறே சொல்லித்தேனே.
ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
ஏய்
நானம் நானே நானே நன்னே நான்னா.
ஏய்
நானம் நானே நானே நன்னம் நானே நானே நன்னம் நான்னா.
ஏய்
நன்னே நான்னா.
இப்படிக்கு ஏற்றதற்குள் முருகா இது எப்படியும் நீ மனப்பை வள்ளி அந்த காட்சி தன்னை என்ன சொல்லும் கேட்டு விளையாடு ஐயா மானே பள்ளித்தேனே.
ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நான்னா. நானம் நானே நானே நன்னே நான்னா.
ஏய்
நானம் நானே நானே நன்னம் நானே நானே நன்னம் நான்னா. நன்னே நான்னா.
வள்ளிவேனே.
ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
ஏய்
நானம் நானே நானே நன்னே நான்னா.
ஏய்
நானம் நானே நானே நன்னம் நானே நானே நன்னம் நான்னா.
ஏய்
நன்னே நான்னா.
மூன்று வழிகடந்து நின்று அந்த முத்தையடி தருதர என்று தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவாரோ வள்ளியேனோ.
அப்படி அந்த சுப்பிரமணிய பெருமான் தேவலோகத்திலிருந்து பூலோகம் வர்றாரு. இப்ப இந்த பூலோகம் வந்தோடனே நேரா போய் அந்த வள்ளியம் பெருமாட்டியை பார்த்து நான் தான் சுப்பிரமணிய பெருமான் வந்திருக்குன்னு சொன்னா, அந்த விஸ்வரூபத்தை காட்டினா இந்த பாவம் வள்ளியம் பெருமாட்டியுடைய பாவம் விமோசனம் ஆகாது. அது எப்படின்னா தன் மானிட ரூபம் எடுத்து போய் அந்த வள்ளியம் பெருமாட்டிய அந்த சுப்பிரமணிய பெருமான் தன் எண்ணத்தாலேயே மாற்றி கொண்டு வரணும். அப்போ தனியே காட்டுல காவல் காத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த பொண்ணுகிட்ட போய் நம்ம எப்படி பேசுறதுன்னு சொல்லி நினைக்கும் பொழுது இந்த வழியாக ஒரு மான் வந்துதான் கேட்கிறாங்க. அப்ப இந்த வழியை மான் ஒன்று வரவில்லையேன்னு சொல்லும் பொழுது, இல்ல இந்த வழியை ஒரு மான் வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்றாங்க. அந்த உரையாடலை விவரிக்கும் விதம் எப்படி என்றால், தாந்தைய காராளவம்ச கலைச்சங்கத்தினுடைய vallikummi அரங்கேற்றத்துல நீங்க வந்து வள்ளி எப்படி பிறந்தா, எப்படி வளர்ந்தால், எப்படி சுப்பிரமணிய பெருமானை கைப்பிடித்தாங்கிற கதையும் தெரிஞ்சுக்கணும். வந்திருந்த இந்த அனைவருக்குமே இந்த சுப்பிரமணிய பெருமானும் வள்ளியம் பெருமானுடைய திருமணத்தினுடைய அன்னதானத்திலையும் நீங்க கலந்துக்கணும். அதுதான் இந்த காராளவம்ச கலைச்சங்கத்தோட சிறப்பு. இன்னும் கொஞ்ச நேரத்துல காராளவம்ச கலைச்சங்கத்தினுடைய உஜ்ஜினி மாகாளியம்மன் கலைக்குழுவுடைய அந்த vallikummi அரங்கேற்றத்தினுடைய அன்னதானத்திலும் நீங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்து செல்ல வேண்டும் என்று காராளவம்ச கலைச்சங்கத்துடைய உஜ்ஜினி மாகாளியம்மன் கலைக்குழு விரும்புகிறது. தன்னன்னாம் தன்னன்னாம் நன்னானே நானே நானே நன்னே நானே நன்னாம். நானே
நானே
நாரதரை தூது விட்டம்மான் நல்லம்மான் நந்தி மன்னன் தான் கூற பெண்மான் கூற பெண்மான்.
செய்த
ஊரெங்கும் பேரென்ன வேடா அது தண்ணிய தண்ணியில் நானும் கேட்ட சாதி என்னடா சாதி என்னடா.
செய்த
ஆதியிலே கண்ணன் மாட்டல் நல்ல கல்பினிலே மச்சரகை தானும் உண்டு தானும் உண்டு. செய்த செந்தன் வள்ளி நானும் மானே செடி நீங்கள் தத்தளிக்கும் வாடுரங்கண்ணே வாடுரங்கண்ணே. செய்த கிறிஸ்தவ உரண்டுடையம்மான் கொம்பிரண்டும் மேயத்தல் மேயரண்டம் மேயாத பெண்மான் தாயாத பெண்மான்.
செய்த தேடி வந்த பெண்ணே மாலை தேடி மிகத தரிப்பு வாரோரங்கண்ணே வாரோரங்கண்ணே. செய்த சொல்லுகிறேன் நம்பி மன்னன் நான் வளர்ந்த நட்போர பெண்மான் நட்போர பெண்மான். செய்த நெடியே புள்ளி எல்லாமா அவன் நெஞ்சில் சாயாத உன்னை மேயாத பெண்மான் மேயாத பெண்மான். செய்த வீரிஜகம் இரண்டொல்லாமா வல்லமான் மேலுக்குள்ளே உதித்த மோகன பெண்மான் மோகன பெண்மான். செய்த நாரதாரை போதுவித்தமா நான் பேரதெல்லாம் பேரெந்த நட்போர பெண்மான் நட்போர பெண்மான்.
செய்தார் தரும் உயர்த்தருமான் ஒன்னம்மா முதல் மதுரைக்கு மொழி கட்டிடுவான் மொழி கட்டிடுவான்.
அப்படி இந்த வழியா ஒரு மான் வந்துதான் கேட்க, அப்படி என்ன மான் ஒன்று மரவழியன்னு சொல்லி அந்த வள்ளியும் பெருமாட்டி சொல்ல, இல்ல இந்த வழியா ஒரு மான் வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லி அந்த வள்ளியும் பெருமாட்டி சொல்றான். இப்போ அந்த வள்ளியும் பெருமாட்டியிடம் தன் மெல்ல தன் ஆசையை வெளிப்படுத்துவதும் எப்படி என்றால், தனன்னனம் தானே நன்னம் தானே நானன்னம் தானம் தானே நானன்னம் தானம் தானே நானே நன்னே நானே நானன்னா. அவன் எழுந்து ஆழம் செல்லும் கணமயிலே அழகான மயிலே இந்த காவலுக்கு வந்த வீதம் ஏது கோயிலே. எந்த ஊரு எந்த தேசம் வேடுவனாரே காண வேடுவனாரே நீ வந்த வழி செல்ல வேண்டும் வேடுவனாரே. தெற்கு வெகு தூரம் அடி வேடுவ பெண்ணே காண வேடுவ பெண்ணே நான் சென்றவழி தேசம் அடி வேடுவ பெண்ணே. வாயிறங்கு வெங்கடமாதே உந்தனே ஆடி மாதே உந்தனே நான் கானகத்தில் கண்டு கொண்டேன் தஞ்சை சென்றேனே. வாய் திறந்து மொழி சொன்னால் முத்து வீரும் ஆடி முத்து வீரும் வர்ணமிகு சரங்கள் ரெண்டும் காண வீருமோ. வம்பு தும்பு பேசாதடவன வேடுவா அடவன வேடுவா நீ வந்த வழி செல்ல வேணும் வன வேடுவா.
தாயிலே நன்னங்கோர மாதேவன் தானே ஆடி மாதேவன் தானே நான் கானகத்தில் கண்டு கொண்டேன் சென்றேன் சென்றேனே. வாய் திறந்து மொழி சொன்னால் முத்து ஆடி முத்து உன் வண்ணமிகு தலைகள் ரெண்டும் தானதிருமோ. அப்படி தன் நல்ல ஆசையை வெளிப்படுத்திக் கொண்ட சுப்பிரமணிய பெருமான் ரொம்ப நேரமா நம்ம தங்கச்சி போய் காட்டில் இருக்கிறாளே, தனியா காவல் காத்துக்கிட்டு இருக்கிறாளே, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி போட்டு நம்பிராஜனுடைய மகன்கள் எல்லாம், அதாவது வள்ளியம் பெருமாட்டியுடைய அண்ணன்கள் எல்லாம் வந்து பார்க்க வர்றாங்க. தனியா காட்டுல வள்ளியம் பெருமாட்டி விட்டு இருக்கிற கூட ஒரு ஆண் இருந்தா தப்பா பேசுவாங்க இல்லைங்களா? தூரத்துல நம்பிராஜனுடைய மகன்கள் யாரோ வேடுவர்கள் வருவதை அறிந்து கொண்ட சுப்பிரமணிய பெருமான் அந்த வள்ளியம் பெருமாட்டியிடம் என்று மூன்று அடி தள்ளி போய் வேங்க மரமா மாறி போறாரு. வந்து பாக்குறாங்க, என்னடா இத்தனை நாளா நம்ம தங்கச்சி பக்கத்துல எந்த மரமே இல்லையே, இன்னைக்குன்ற வந்து பார்த்தா பெரிய ஒரு மரம் இருக்குது அப்படின்னு சொல்லி எட்ரா அந்த கோடாளிய வந்து ஒரு அண்ணன் சொல்றான், எட்ரா அந்த கோடாளிய எடுத்து இந்த மரத்தை ரெண்டா பொழந்து வெட்டு, இப்ப சொல்லிட்டு மரம் இங்க இருந்ததுன்னா திணைக்காடெல்லாம் நிழல் அடிச்சு போய் திணைப்பயிரெல்லாம் வராதுன்னு சொல்றான். உடனே இன்னொருத்தன் சொல்றேன், ஆமா அண்ணா இப்படி இருந்ததுன்னா எப்படி திணைக்காட்டுல திணையெல்லாம் வருமா, உடனே எடுத்து வெட்டலாம்னு சொல்லி கோடாளி எடுத்து ஓங்கும் பொழுது பள்ளியும் பெருமாட்டிக்கு தெரியுமே, ஏன்னா வந்து இத்தனை நேரம் ஒரு ஆண் வந்து நம்ம கூட பேசிக்கிட்டு இருந்தா திடீர்னு நம்ம அண்ணன்மார்கள் வந்தோன்னு உடனே மரமா மாறி நிக்கிற நமக்கே ஒண்ணும் புரியலன்னு சொல்லிட்டு, அண்ணா வெட்டாதீங்க, அந்த மரத்துல பள்ளி என்னமோ ஒண்ணு சொல்லுது, அந்த பள்ளி என்ன சொல்லுதுன்னு சொல்லி நான் பார்த்து சொல்றேன், நான் சயனம் பார்த்து சொல்றேன்னு சொல்றாங்க. அப்படி அந்த பள்ளி சொல்லும் சயனத்தை வேடுவ பெண்ணான வள்ளி தான் பார்த்து சொல்லும் விதம் எப்படி என்றால், தாம் தைய
செய்யதத்தித்தோம் தகதிகதோம் தானாதையத்தோம்.
தானன்னே நானே நன்னம் தானன்னே நானே நன்னம் தானானே நானே நன்னம் நானும் தானானே நானே நன்னா.
இட்டாலும் நன்னறியல் எந்த ஒரு வெங்கம் மரம் இருப்பதன்னே அன்னார்களே, அட எதுங்களடா கோடாலியே. இந்த மரத்தின் நீரே பள்ளி என்று சொல்கிறது பதறாதீர் அன்னார்களே, நாம் அதற்கு இசைத்தே ஜோதியம் சொல்வே. பள்ளி சொல்லும் பயணத்தை நான் பார்த்து சொல்லுகிறேன் பதறாதீர் அன்னார்களே, நாம் அதற்கு இசைத்த ஜோதியம் சொல்வேன். மேலே சூதன் என்று விவரமாக சொல்கிறது விட்டாதீர்கள் அன்னார்களே, நாம் விவரமாக விவரிப்போம். வள்ளித்தாயே வேங்கம் மரம் வந்த சங்கதி உனக்கு தெரியாதா அட ஏதோ இங்கு அப்படி அந்த சுப்பிரமணிய பெருமான் வேகமரமா மாறின இந்த மரத்துல பள்ளி ஒண்ணு சொல்லுது, நான் பார்த்து சொல்றேன்னு சொல்லிட்டு நீங்க வெட்டாதீங்க அண்ணா, என்னமோ பள்ளி ஒரு கவனி சொல்லுன்னு சொல்லி அந்த ஜோதிடத்தை பார்த்து சொல்றேன்னு சொல்றான். என்ன சொல்றான்னா, இந்த மரம் வேலாசல் சூதன் என்று விவரமா சொல்லுது. அது ஒரு வேலனுடைய மரம், ஒரு சுப்பிரமணிய பெருமானுக்கு உண்டான மரம், நீங்க வெட்டாதீங்கன்னு சொல்லி சொல்றான். இப்ப அதுல சரி பரவாயில்ல, நாயகிக்கு வேங்க மரம் நல்ல நிழல் தான் தருது அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. இப்பதான் அவங்க போன உடனேயே தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு சென்று விடுறார். இப்போ எப்படி வேஷம் போட்டு வர்றாருன்னா, வளையல் செட்டியார் வேஷம் போட்டு வர்றாரு. எப்படின்னா, நெற்றியிலே ஒரு நாமமிட்டு கந்தர் நேரான கம்பையும் கையில் வைத்து, நெத்தியில ஒரு பெருசா நாமத்தை போட்டு நேரான கம்பெடுத்து கையில் வச்சுக்கிட்டு அந்த சுப்பிரமணிய பெருமான் வர்ற அழகு எப்படின்னா, தலையில உருமாலை கட்டிக்கிட்டுங்க, ஊனாங்கொடியில வலையெல்லாம் கோர்த்து எல்லாம் போட்டு ஒரு துப்புட்டாவில கட்டி தோல்ல போட்டுக்கிட்டு வர்றாரு. நெற்றியிலே ஒரு நாமமிட்டு கந்தர் நேரான கம்பையும் கையில் வைத்து வளையல் வளையல் என்று சத்தம் போட்டார். வளையல் வளையல் என்று சத்தம் போட்டார். கந்தர் வள்ளி இருக்கும் வனம் போய் சேர்ந்தார். வந்திருப்பது சுப்பிரமணியர் தான் வேடகுலத்துல வயது ஒரு பெண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த பெண்ணு வரவேற்கிறா. வாருமையா எங்கள் வளையல் செட்டியாரே, வாருமையா எங்கள் வளையல் செட்டியாரே, வந்திறங்கு மணப்பந்தளிலே, செட்டி வந்திறங்கு மணப்பந்தளிலே. பச்சை வளையல் கொண்டு வாங்கோ, நீங்க பவள வளையல் கொண்டு வாங்கோ. அந்த முத்து பதித்தன்னல ரத்தின வளையல் கொண்டு வாங்கோ. அந்த கந்தன மனம் பிடிக்கும் வள்ளிக்கு நீங்க கல்யாண வளையல் கொண்டு வாங்கோ. என்ன பண்ணிக்கலாம்? எல்லாரும் வளையல் போட ஆசை வந்துருச்சுங்களா? வாங்க போலாம். தனநாம் நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம் செய்தார். செய்தார் என்ன வாடிவேடுத்தால் எழிலான ரூபம் கொண்டே செய்தார் மஞ்சே வாழையல் என்று மாறி மாறி கூறுகிறார். நீலே வாழையல் என்று நின்று நின்று கூறுகிறார்.
துடிப்புடன் தம்படி மேல் போட்டாராம். மாறி மாறி கூவுகிறார். நின்று நின்று கூவுகிறார். தோல் மாற்றி தோல் மாற்றியே துடிப்புடன் தம்படி மேல் போட்டாராம். நின்று நின்று கூவுகிறார். மஞ்சே மாலையில் நின்று மாறி மாறி கூவுகிறார். தாம் தையதத்திக்கோ தகதியதோ
தாராதைய தையத்தோம்.
அப்படி கூறுங்க.